ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு நாம யோகங்கள் வரிசையில சுகர்மம் யோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சுகர்மம் யோகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபயோகம். இந்த யோகத்துல பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, நல்ல செல்வாக்கோடையும் பேரோடையும் புகழோடையும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது போக இவங்க வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்தின் மீது பற்றுதல் அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து தெய்வத்தின் காரியங்கள் செய்யறதுல அதீத ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தின் மேல் பற்று பாசம் கொண்டவர்களாகவும் பிறருக்கு உதவும் எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யோகத்துல பிறந்தவங்க தான் நிறைய பேர் வந்து தீர்த்த யாத்திரை போவாங்க. தீர்த்த யாத்திரை அப்படின்றது வந்து நிறைய நெடுந்தூரம் உள்ள கோவில்களுக்கு போயிட்டு வரதெல்லாம் இவங்களுக்கு பிடித்த ஒரு விஷயமாக இருக்கும். சுற்றம் சூழ வாழக்கூடிய எண்ணத்தை உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த யோகம் அன்னைக்கு நாம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தெய்வத்தின் பணி சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறது அந்த வேலையை சிறப்பாக முடிக்க உதவும். அதே மாதிரி ஒரு உபாசனை எடுக்கணும், ஒரு மந்திர ஜபம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த யோகம் வந்து ஒரு சிறப்பான யோகமாக இருக்கும். இந்த யோகம் அன்னைக்கு அவர்கள் ஒரு குரு கிட்ட போயிட்டு ஒரு உபாசனை மந்திரம் வாங்கினால் அந்த உபாசனையில அவங்க கை தேர்ந்தவர்களாக வரக்கூடிய நிலை இருக்கும். அதே மாதிரி ஒரு கோவிலுக்கு புனித யாத்திரைகளுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இந்த காசி ராமேஸ்வரம் போகணும்னு நினைக்கிறவங்க, வடக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த சார்தம் யாத்ரா அது இதுன்னு போகக்கூடியவங்களுக்கு இந்த சுகர்மம் யோகம் ஒரு சிறந்த யோகம். அன்னைக்கு இவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடங்கினாங்க அப்படின்னா அந்த பயணத்தை இனிதாக முடித்து விட்டு எல்லா தெய்வங்களையும் நல்ல முறையில எந்த ஒரு மன சஞ்சலமும் இல்லாமல் தரிசனம் செய்து விட்டு வரக்கூடிய நிலை உருவாகும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து யார் சொல்ற பேச்சையும் கேட்கறது இல்லை. அந்த குழந்தை வந்து ஒரு பிடிவாதம் மிக்க குழந்தையாகவும் ஒரு குடும்பத்தின் மேல பற்றுதல் இல்லாத குழந்தையாகவும் இருக்கு அப்படின்ற பட்சத்துல என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த யோகம் அன்னைக்கு, இந்த சுகர்மம் யோகம் அன்னைக்கு அந்த குழந்தைய உட்கார வச்சு ஒரு நவகிரக பிரீதி பண்றதின் மூலமாக அந்த குழந்தை வந்து இந்த தேவையற்ற பிடிவாதத்தை விட்டுட்டு குடும்பத்தின் மேல பற்றுதல் உள்ள குழந்தையாக மாறக்கூடிய தன்மை உண்டு. இந்த சுகர்மம் யோகத்துல பிறந்தவர்கள் தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்காக சொத்துக்களை விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. தான் கட்டிய வீட்டை தானமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாகவும் இருப்பாங்க.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த நோய்கள்ல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு இரட்டை வாழ்க்கை இருக்கும். அது போக இவர்களுடைய குழந்தைகளுக்கு சில நேரங்கள்ல கொஞ்சம் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அது போக இவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ல ப்ராப்ளம் வரக்கூடிய நிலையும் இருக்கும். அதனால இந்த சுகர்மம் யோகத்துல பிறந்தவர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கறதோ இல்லை அப்படின்னா யாருக்காகவாவது ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை அப்படின்னா இவர்கள் வாங்கக்கூடிய காசுக்கே இவங்க வந்து பாண்டு ஷீட்ல எழுதி கையெழுத்து போட்டு வாங்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். இவர்களால இவர்களால அந்த கடனை திருப்பி செலுத்த இயலாமல் போகும். இவர்களுக்கு செவ்வாய் யோகியாகவும் கேது வந்து அவயோகியாகவும் வருவாங்க. இவர்களுக்கு செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை யோக நட்சத்திரமாக இருக்கும். அஸ்வினி வந்து அவயோக நட்சத்திரமாக இருக்கும். அதனால செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஹோரைகள்ல இவர்கள் எந்த செயலை தொடங்கினாலும் அது அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கும். இவங்க போக வேண்டிய கோவில் வைத்தீஸ்வரன் கோவில், முத்துக்குமார சுவாமி திருக்கோயிலுக்கு தான் இவங்க போகணும். இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது அவர்களுடைய வாழ்க்கையில போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது போக இவர்கள் போகக்கூடாது, அதாவது நம்ம எப்பயுமே சொல்லுவோம் இந்த கோயிலுக்கு நீங்க போகாதீங்கன்னு நம்ம சொல்ல மாட்டோம். பட் இந்த சொல்ற கோவிலுக்கு நீங்க போயிட்டு வேண்டுதல் எதுவும் வைக்கிறதோ இல்லை அர்ச்சனை பண்றதோ இல்லாமல் இருப்பது நல்லது. அந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் சித்திரகுப்த கோவில். இந்த கோயிலுக்கு இவங்க போறதோ இல்லை அப்படின்னா அங்க போயிட்டு ஒரு வேண்டுதல் வைக்கிறதோ இவர்களுக்கு ஒரு பெரிய அளவுல சிறப்புகளை கொடுக்காது. போயிட்டு வரலாம். கேது தசை கேது புத்தி காலத்துல அந்த சித்திரகுப்தர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அங்க போய் அந்த ஏழு விளக்கு ஏத்துறதெல்லாம் ஏத்திட்டு வரலாம். ஆனா அங்க போய் வேண்டுதல் வைக்கிறதோ இல்லை அப்படின்னா அர்ச்சனை செய்யறதோ இல்லை உங்களுடைய ஜாதகத்தை அங்க கொண்டு போய் வச்சு பிரார்த்தனை செய்யறதோ உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்காது. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.